ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி ஆறாவது பாசுரம். இதுவும் பெருமாள்கிட்ட பேசுகிறார் பாருங்க, இல்லை பொதுவாக கேள்வி கேட்குறார், எப்படி இருக்குன்னு பாருங்க. தாராய தந்துவள தந்துளவ வண்டுழுதவரை மார்பன் போரானை கொம்பொசித்த புட்பாகன் என்னம்மான் தேராரும் நெடுவீதி திருவாலி நகராளும் காராயன் என்னுடைய கனவளையும் கவர்வானோ. தாராய தந்துளவ வண்டுழுதவரை மார்பன் போரானை கொம்பொசித்த புட்பாகன் என்னம்மான் தேராரும் நெடுவீதி திருவாலி நகராளும் காராயன் என்னுடைய கனவளையும் கவர்வானோ. தாராய தந்துவள தந்துளவ தன் குளிர்ச்சியான துளசி மாலையை தாராய மாலையாக அணிந்திருக்கிறான். அப்புறம் வண்டு உழுத வரை மார்பன், இது ரொம்ப உயர்வான கற்பனை பாருங்க. பெருமாள் போட்டுருக்கிற மாலையில் இருக்கிற புஷ்பங்களில் தேன் இருக்குது. அந்த தேன் வந்து பெருமாள் மார்பில் கூட கொஞ்சம் இறங்கியிருக்கு, அது கொஞ்சம் சேராக இருக்குது. அந்த சேரில் தேன் தேனால் உருவாக்கப்பட்ட சேரில் வண்டு உழுது உண்டு உழுகிறதாம். அப்படிப்பட்ட மலையை போன்ற மார்பை உடையவன். ரொம்ப உயர்வான கற்பனை. திருப்பி படித்தா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ தாராய தந்துளவ வண்டுழுத வரை மார்பன் போரானை கொம்புசித்த, போரான குவலயாபீடத்தின் கொம்பை முறித்த புட்பாகன் கருடனை செலுத்துகிறவன், கருடனை தனக்கு வாகனமாக கொண்டிருப்பவன் என்னம்மான் என்னுடைய சுவாமி. தாராய தந்துளவ வண்டுழுத வரை மார்பன் போரானை கொம்புசித்த புட்பாகன் என்றம்மான் தேராரும் நெடுவீதி திருவாலி, திருவாலியில் தேர் போகும்படியான அகலமான வீதிகள் அப்படிங்கிறத அழகாக எழுதியிருக்கார். தேராரும் தேரை நாம் செலுத்தக்கூடியதாக இருக்கிற அகண்ட நெடுவீதி, நீண்ட அகண்ட வீதி திருவாலி நகராளும் இந்த திருவாலி நகரை ஆண்டு கொண்டிருக்கும் காராயன். காராயன் கார் மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன், கார் கருப்பு கருத்து திருமேனி கருப்பு நிறமுடையவன் அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கோ. காராயனேத்தோட நீங்கள் கரு நீல நிறத்தையோ கரு கருமையோ சேர்த்துக்கோங்க, அதான் அர்த்தம். காராயன் என்னுடைய கனவளையும் கவர்வானு. இதெல்லாம் சரி, இவ்வளோ பெரிய ஆசாமி போயும் போயும் என்னோட நான் கையில் அணிந்திருக்கும் வளையையும் கவர்கிறானே. எப்படி கவர்றான்னு உங்களுக்கு புரியும். காதலனோடு சேர முடியாத அந்த பெண் இளைத்து போகிறாள். இளைத்து போக அவருடைய கைவிள கைவளைகள் அது கழண்டு கழண்டு கொண் கழல்கின்றன. இதை சுவாமி கவர்ந்து விட்டான் அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த நாயிகா பாவத்தில் ஆழ்வார்களோட எக்ஸ்பிரஷன் இருக்கும். அதைத்தான் அதை சொல்கிறேன். இவ்வளோ பெரிய ஆசாமி என்னுடைய கையில் இருக்கும் கனவளைகளை, கனக வளைன்னு புரிஞ்சுக்கலாம், தங்க வளைன்னு புரிஞ்சுக்கலாம், உயர்வான வலை, அந்த வளையும் கவர்ந்து கொள்வானோ இவன் அப்படின்னு அதிசயிக்கிறான். அதில் தேராரும் நெடுவீதி திருவாலி நகராளும் காராயன் என்னுடைய கனவளையும் கவர்வானோ. தான் பாசுரம். பா பாசுரம் முழுசாக படிச்சிடலாமா ஒருத்தரும்? தாராய தந்துளவ வண்டுழுத வரை மார்பன் போரானை கொம்பொசித்த புட்பாகன் என்னம்மான் தேராரும் நெடுவீதி திருவாலி நகராளும் காராயன் என்னுடைய கனவளையும் கவர்வானோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.